அண்மை செய்தி, தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழா இன்று நடைபெற உள்ளதையொட்டி விஜய்க்கு முன்னதாகவே அவருடைய பெற்றோர் பனையூர் அலுவலகம் வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். சிவராமன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியானது அதிகாரப்பூர்வமாக இன்றைய தினம் கட்சி அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய பனையூர் அலுவலகத்தில் ஏற்றப்பட இருக்கிறது. விஜய் கட்சி கொடி என்ன என்று அறிவதற்காக விஜயின் கட்சி தொண்டர்கள் மட்டுமல்லாது பொதுமக்களும் ஆர்வமுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்விற்காக பல்வேறு விதமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு வார காலமாகவே இதற்கான முழு ஏற்பாடுகள் முழு வீச்சிலும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மஞ்சள் நிறத்தில் விஜயின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட அந்த கட்சி கொடியானது இரண்டு தினங்களுக்கு முன்பு ஏற்றப்பட்டது. அதுதான் கட்சியின் அதிகாரப்பூர்வ கொடியாக இருக்கலாம் என்று எண்ணப்பட்ட நிலையில், ஆனால் விஜயின் கட்சி கொடி வேறாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இரு வண்ணங்களில் சிவப்பு மஞ்சள் கலந்து யானைகள், இரண்டு யானைகள் இருக்கலாம் என்றும் வந்து கூறப்படுகிறது. அதே போன்று வாகை மலர் வெற்றியை குறிக்கக்கூடிய அந்த வாகை பூ இடம்பெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக அந்த கட்சி கொடியானது தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் நீலாங்கரை இல்லத்திலிருந்து தற்பொழுது பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். கட்சி தொண்டர்கள் புடைசூழ அவர் தற்பொழுது தனது இன்னோவா காரில் எளிமையான முறையில் அங்கிருந்து தற்பொழுது அலுவலகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக நடிகர் விஜய் அவர்களுடைய பெற்றோர் சந்திரசேகர் மற்றும் சோபா சந்திரசேகர் இருவருமே பார்த்தோமேனால் எட்டு முப்பது மணி அளவிலேயே கட்சி அலுவலகத்திற்கு வந்துவிட்டனர். குறிப்பாக அடையாள அட்டை வைத்திருக்கக்கூடிய முன்னூறு நபர்களுக்கு மட்டுமே இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கு அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், அணியின் நிர்வாகிகள் உள்ளிட்டவர்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு ஐயாயிரம் பேரை வைத்து நிகழ்ச்சி நடத்தப்படலாம் என்று தெரிவித்த நிலையில் போலீசார் இதற்கான அனுமதியை தர மறுத்துவிட்டனர். ஏனென்று சொன்னால் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய முடியாது என்று கூறி இந்த அனுமதியானது மறுக்கப்பட்டுவிட்டது. தற்பொழுது இந்த கட்சி கொடி ஏற்ற நிகழ்வானது சென்னை தினமான இன்று ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த கட்சி கொடி ஏற்ற நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. வீட்டிலிருந்து புறப்பட்டு தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக கட்சி கொடி ஏற்றப்பட்டதுக்கு பின்பு உறுதிமொழி ஏற்பதற்கான அந்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காத்த உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தமிழ் போர் தமிழ் தியாகிகளை தொடர்ந்து பாடுப வந்து பாடுபடுவேன், அவர்களுடைய கொள்கைகளை நிறைவேற்றுவதற்காக பாடுபடுவேன் என்று அந்த உறுதிமொழியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அர அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவரையும் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை போற்றுகின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் என்று தெரிவித்திருக்கிறார். சமூக நீதி, மத நல்லிணக்கம், வந்து சகோதரத்துவம் என்று பேசியிருக்கிறார். குறிப்பாக திராவிட கட்சிகள் வந்து பின்பற்றக்கூடிய அதே கொள்கைகளை பின்பற்றக்கூடிய வகையில் அவருடைய இந்த உறுதிமொழி ஆனது இருக்கிறது. குறிப்பாக கடந்த கூட்டத்திலேயுமே கூட ஒன்றிய அரசு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்துதான் தற்பொழுதும் மத நல்லிணக்கம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று அவருடைய அந்த உறுதிமொழி ஆனது இருந்திருக்கிறது. தற்பொழுது விஜயினுடைய பெற்றோர்கள் நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய அந்த மேடைக்கு வந்திருக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் நடிகர் விஜய் அவர்கள் இந்த கொடியினை அறிமுகப்படுத்தி வைத்து இருபது நிமிடம் வந்து உரையாற்றுவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் நிலையில் செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்னேகா.